Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய தினம் வைணவர்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நன்னாள். அது என்னங்கிறத நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி அடிப்படையா சில விஷயங்களை சொல்றேன். ஒரு மனுஷனுடைய மரியாதையும் கௌரவத்தையும் காப்பாத்திக்கிறதுக்கு சாஸ்திரங்கள் பல வழிகளை நமக்கு சொல்லி கொடுக்கறது. அதுல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நம்மளுடைய மரியாதையும் நம்மளுடைய கௌரவமும் கெட்டு போகக்கூடாது அப்படின்னா நாம சில விஷயங்களை சரியா பண்ணணும். அது என்னன்னா, போற்ற தகுந்தவர்களை போற்றணும், வணங்க தகுந்தவர்களை வணங்கணும், கொண்டாட தகுந்தவர்களை கொண்டாடிடணும். இது மூணையும் நாம சரியா செஞ்சிட்டோம்னா நம்ம மரியாதைக்கு எங்கேயும் ஒரு பங்கம் ஏற்படாது அப்படிங்கிறது சாஸ்திரம். இது எதுக்கு இப்ப சொல்றேன்னா, சிலரை பார்த்தாக்க சிரிச்சிடணும். சிரிக்கிறா கேலி பண்ணி சிரிக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல, ஒரு விஷ் பண்ற மாதிரி சிரிக்கிறது. சிலரை பார்த்தா குஷலம் விசாரிக்கணும், சௌக்கியமா இருக்கலான்னு கேட்டுடணும். அவ நம்ம கிட்ட பேசலையே, நம்மளை பார்க்கவே இல்லை, அதெல்லாம் நினைச்சுக்கவே கூடாது. நாம போய் பார்த்தா வாழ்ட்டு கேட்டுடணும். சிலரை பார்த்தா நமஸ்காரம் சொல்லணும், சிலரை பார்த்தா எழுந்து நிக்கணும், சிலரை பார்த்தா விழுந்து வணங்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் சாஸ்திரங்கள். அது யார் யாருக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத இன்னொரு நாள் தனியா பார்ப்போம். தராதரங்களை பொறுத்து இருக்கு. இப்படி ஒருத்தன் சரியான முறையில மதிக்க தகுந்தவர்களை மதிச்சுட்டான்னா அவனுடைய மரியாதைக்கு எங்கேயுமே ஒரு பங்கம் ஏற்படாது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆனா இதுல ஏதோ ஒரு நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன் திமிரு பிடிச்சுட்டோ ஒரு ஈகோல இருந்துட்டோ, அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதெல்லாம் தராதரம் பார்த்து ஆட்கள்கிட்ட இருக்கு, அது ஒரு பேதம் இருக்கு, அது தனியா பார்ப்போம். அப்படி நாம இருந்துட்டோம்னா தன்னடையே நம்மளுடைய ஒரு மரியாதைக்கு ஒரு இழுக்கு வருங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும். இருக்கட்டும், இன்னைக்கு நாளை பொறுத்த வரைக்கும் வருவோம். இன்னைக்கு ஆனி மாசம் திருமூல நன்னாள். ஸ்ரீ வைஷ்ணவத்தினுடைய கடைசி ஆச்சாரியன் மணவாள மாமுனிகள் அப்படின்னு திருநாமம். அந்த சுவாமியோட தான் குரு பரம்பரையானது முடியறது. குரு பரம்பரை ரங்கநாதன்டேந்து ஆரம்பிச்சு மணவாள மாமுனிகள்கிட்ட முடியறது. அதுக்கப்புறம் வம்ச பரம்பரையா சிஷ்ய பரம்பரையா இன்னைக்கு வரைக்கும் ஆச்சாரியர்கள் இருக்கார்கள், அது வேற விஷயம். இருந்தாலும் ஆதிகுரு பெருமாள் முடியறது மணவாள மாமுனிகள்கிட்ட. அந்த மணவாள மாமுனிகளை அவருடைய திருவடியை ரங்கநாதன் போற்றின ஒரு நன்னாள் இன்னைக்கு. மணவாள மாமுனிகள் அப்படிங்கிறவர் சுவாமி ராமானுஜருடைய மறு அவதாரம். ஆதிசேஷனுடைய அவதாரம் சுவாமி ராமானுஜர், சுவாமி ராமானுஜருடைய அவதாரம் மணவாள மாமுனிகள். இந்த மணவாள மாமுனிகள் திருவாய்மொழி பிள்ளை அப்படின்ற அந்த சுவாமியினுடைய சிஷ்யர். ரொம்ப விரிவா நான் குரு பரம்பரையை இப்ப நான் சொல்லலை, இருந்தாலும் சுருக்கமா சொல்ல முயற்சி பண்றேன், புரிஞ்சுக்கோங்க. அந்த சுவாமி மகா விற்பனரா இருந்தார். நல்ல ஞான அனுஷ்டான பக்தி வைராக்கிய சம்பத்து உடையவர். ஏற்கனவே பெருமாளுக்கு எது ஒரு ஆனந்தம்னா அடியார்களோடு இருக்கிறது பெருமாளுக்கு ஆனந்தம். அது எல்லாத்தையும் உலகத்தையே படைத்து காத்து அழிக்கிறது இதெல்லாம் ஒரு ஒரு வியாபாரம் இருந்தா கூட அவருக்கு ரொம்ப ஆனந்தம் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா அடியார்களோட இருந்து கழிக்கிறது.
எனக்கு ஏற்கனவே பெருமாள் இந்த காலக்ஷேபங்கள்லாம் அதாவது நம்பிள்ளைங்கிற ஒரு மகாச்சாரியர் ஈடு கிரந்தம் திருவாய்மொழிக்கு விளக்க உரை எழுதின ஆச்சாரியர்கள் அவரும் ஒருத்தர். அவர் காலக்ஷேபம் சொல்லும் போது அந்த பெரிய பெருமாள் படுத்துட்டு இருக்கிறவர் எந்திருந்து இப்படி எட்டி பார்த்தாராம், எட்டி பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாராம். பெருமாளுக்கு முன்னால இந்த பந்தம் பிடிக்கிறவர், விளக்கு பிடிக்கிறவர், திருவிளக்கு பிச்சன் அப்படின்னு பேரு, விளக்கு பிடிக்கிறவர்னு நினைச்சுக்கோ. அவர் பிடிச்சிட்டு இருக்கார். பின்னால பார்த்தா பெரிய உருவம். என்னன்னா பெருமாள் எந்திருந்து வந்து நின்று அந்த நம்பிள்ள சொல்ற விஷயங்களை கேட்டு அனுபவிச்சுட்டு இருக்கார். விளக்கு பிச்சன் என்ன பண்ணார், அவர் பார்த்தா ஐயோ பெருமாளே இது என்ன ஆச்சரியம், படுத்துட்டு இருக்க பெருமாள் நீங்க எந்திரிட்டு ஒன்னும் சொல்லல, உன்னை யார் இப்ப எந்திருந்து வர சொன்னா, நீ எந்திருந்து எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு, போய் நீ எப்பயும் படுத்துக்கிற மாதிரி போய் படு, நாங்க கேட்டுட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை ஒரு சத்தம் போட்டு போய் படுக்க வச்சாராம். அப்படி அந்த காலக்ஷேபங்கள்ல பெருமாளுக்கே திருவாய்மொழியினுடைய வியாக்கியானங்களை கேட்கறதுல அவ்வளோ ஒரு ஆனந்தம் ஏற்படுறது அப்படின்னு பெரியவர்கள் சொல்லி நாம கேட்டிருக்கோம். இதுல அப்ப அந்த டைம் பெருமாளுக்கு ஒரு சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் ராமானுஜர்கிட்ட அவர்கிட்ட இருந்துட்டு இப்ப திருமலையில அவர்கிட்ட இருந்து சங்க சக்கரங்கள் வாங்கிறது, திருக்குறுங்குடியில திருமணின்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்தாலும் அந்த காலக்ஷேபங்கிறத கேட்கணுமே, அதை கேட்கறதுக்கு எப்படா வாய்ப்புன்னு காத்துட்டு இருந்த பெருமாள் பெரிய ஜீயர்னு பேர் மணவாள மாமுனிகளுக்கு. அந்த மணவாள மாமுனிகளை காலக்ஷேபம் சாதிக்கும்படி நியமிச்சார். ஒரு வருஷ காலம் ஸ்ரீரங்கத்துல எல்லா உற்சவத்தையும் நிப்பாட்டினார். பெரிய திருமண்டபத்துல மணவாள மாமுனிகள் காலக்ஷேபம் சொல்லிட்டு இருக்கார், திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் சொல்லிட்டு இருக்கார். அதோட பூர்த்தி நாள் இன்னைக்கு. அதாவது மணவாள மாமுனிகளுடைய திருநட்சத்திரமும் மூல நட்சத்திரம், ஐப்பசி திருமூலம் மணவாள மாமுனிகளுடையது. ஆனி மூலம் அவருக்கு அவரை எம்பெருமான் ஸ்ரீரங்கநாதன் தொழுத நாள். இங்க இந்த ஒரு சம்பிரதாயத்துல தான் அடியார்களுடைய திருவடிகளை பெருமாள் தலைமையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவார். பெருமாள் நெத்தியில என்ன திருமண் இட்டு இருக்காருன்னா அடியார்களுடைய திருவடி. அதாவது இப்ப நான் மட்டும் இருக்கேன், இந்த திருமணம் இட்டு இருக்கேன், அவர் பிளைட்ல இருந்து ஒருத்தர் இறங்கி வர்றார், இவரும் ஒரு போர்டு வச்சுட்டு இருக்கார், அவரும் ஒரு போர்டு வச்சு இவர் நம்ம வண்டான்னு காட்டுறதுக்கு. அது மாதிரி இது ஒரு ஐடென்டிபிகேஷன் மார்க் மாதிரி. இப்ப நான் பெருமாள் கோவிலுக்கு நம்ம எல்லாருமே திருமணம் இட்டு போனோம்னா பெருமாள்கிட்டையும் திருமணம் இருக்கு, நம்மகிட்டையும் இருக்கும். பரஸ்பரம் நம்ம இருக்கிற ஒரு சம்பந்தத்தை நம்ம காட்டிக்கிறதுக்காக அவரும் திருமண் காப்ப, பெருமாளுக்கே திருமண் காப்பு இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இப்படி மணவாள மாமுனிகள் காலக்ஷேபம் சொல்லும் போது கடைசி நாள் அந்த பூர்த்தி அன்னைக்கு பெருமாளே ஒரு சின்ன ஒரு பையனுடைய ரூபத்துல வந்து, ரங்கநாயகன் அந்த பையனுடைய ரூபத்துல வந்து மணவாள மாமுனிகள் ஆச்சாரியனை ஏத்துண்டு அவர் பேர்ல ஒரு ஸ்லோகம் பண்றார். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம் அப்படின்னு சொல்லி அந்த தனியன் அவதரிச்ச ஒரு நன்னாள் இன்றைய தினம். அப்ப எவ்வளவு கொண்டாட தகுந்த நாள் பாருங்க. நம்ம பிறந்த நாளை கொண்டாடுறோம், கல்யாண நாளை கொண்டாடுறோம், ஃப்ரெண்டோட பிறந்த நாள்னு கொண்டாடுறோம். இன்னும் சொல்ல போனா நிறைய ராத்திரி 12 மணிக்கு இங்கிலீஷ் கேலண்டரை பார்த்து கோமாளி கூத்தடிக்கிறதுலாம் நிறைய இருக்கு. சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயமா இருந்தாலும் இதை மாதிரி பல கேலண்டர் இருக்கு. எல்லா கேலண்டரையும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோமா? எத்தனை பேர் முஸ்லீம் கேலண்டரை பார்த்து அந்த தேதியை கொண்டாடுறேன்? இல்ல. கிரேக்கர்கள் ஒரு கேலண்டர் வச்சுட்டு இருக்க போறா, அந்தந்த சம்பிரதாயத்துல ஒரு கேலண்டர், அதெல்லாம் கொண்டாடிட்டு இருக்கோமா என்ன? இல்லையே. நம்ம சித்திர வைகாசி தான் கொண்டாடணும், நட்சத்திரத்தை தான் கொண்டாடணும், அதுதான் பிறந்த நாள். மிச்சம் போலி நாள். போலி நாளை நீங்க பெருசா கொண்டாடிட்டாக்கா அதுல ஒன்றும் ஒரு சென்டிமெண்ட்டோ ஒரு ஃபீலோ ஒரு எமோஷனோ எல்லாமே ஃபேக் தான்.
நீ பிறந்த மாசம் என்ன, நீ பிறந்த நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திரம் தான் கொண்டாட தகுந்தது. சில ஏதோ கூத்தடிக்க வச்சுக்கலாம், அவ்வளவுதான். எதுக்காக இந்த விஷயத்தை சொல்ல வந்தோம்? இப்படி நம்ம பல நாட்களை நாம கொண்டாடுறோம். ஆனா கொண்டாட வேண்டிய நாள்ங்கிறது இந்த மாதிரியான ஒரு நன்னாள் தான். முதல் நாளே பிளான் பண்ணிக்கணும், நாளைக்கு பெருமாளுக்கு ஏதாவது ஒரு சக்கரை பொங்கல் பண்ணலாமா? ஏன்னா பெருமாளே பார்த்து ரொம்ப ஆனந்தத்தோட ஒரு அப்படியே ஒரு பையனா ஓடி வந்து ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தனியனை சொன்ன நாள் ஆச்சு. இது எல்லா நாட்களோட ரொம்ப உத்தமமான ஒரு நன்னாள். இந்த நாளை கொண்டாடி, அதாவது கொண்டாடணும் பெருமாள் ஆச்சாரியன் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஸ்வப்பிரயோஜனத்துக்காவது இந்த நாளை கொண்டாடி நாம ஒரு புண்ணியத்தை தேடிப்போம், இந்த நாளை கொண்டாடி நாம நம்ம பாவத்தை தொலைச்சிப்போம் இப்படிங்கிற இன்டென்ஷன்லயாவது நாம இதெல்லாம் கொண்டாடிடணும். நம்மளுடைய மரியாதை எல்லா இடத்துலையும் காப்பாற்றப்படணும், நம்ம போனா 4 பேர் நம்மளை மதிக்கணும், நம்மளுடைய பாப்பம் தொலையணும், நம்ம குடும்பத்துல வியாதி வரக்கூடாது, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இருக்கணும், இது மாதிரிலாம் பல சொந்த லாபத்தை உத்தேசியம் பண்ணியாவது இந்த நாட்களை நாம கொண்டாடிடணும். அப்படி அந்த நாள்ல என்ன பண்ணலாம்? முதல் நாள் ராத்திரில எல்லாரும் நிறைய பேர் சொல்றாங்க, நான்லாம் எப்பயுமே என்கேஜ்டா இருப்பேன், என்னை ரொம்ப பிஸியா வச்சுப்பேன், தேவையில்லாத விஷயங்கள்ல பிஸியா வச்சா காலனாக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்ல என்கேஜ் ஆகுங்கோ, இந்த மாதிரி விஷயங்களை எப்படி கொண்டாடலாங்கிறத பார்த்துட்டு அதுல பிஸியா இருந்துக்கணும் நம்ம. அதனால அப்படிப்பட்ட உயர்ந்த இது மணவாள மாமுனிகள் பெருமாள்ன்றதுன்னு இல்லை, ஸ்பிரிச்சுவலா என்னென்ன டேஸ் இருக்குங்கிறத பார்க்கணும். அது எல்லாத்துக்குமே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நாமளும் கொண்டாடணும், குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்துட்டு போயிடணும். இல்லைன்னா என்ன ஆகும், அது ஒரு விபரீதமா போயிடும். எல்லாம் 12 மணிக்கு தெருவுல கேக் வெட்டலாமா, எதையோ பொங்க விட்டுன்னு குடிச்சுட்டு இருக்கா பாருங்க, இந்த மாதிரி நம்ம குழந்தைகள் எல்லாம் கண்ணெதிர்க்கியே மாறிடும். அப்ப எப்படி நமக்குன்னு ஒரு செலிப்ரேஷன் இருக்கு, நமக்குன்னு ஒரு பத்ததி இருக்கு, நமக்குன்னு ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கு, அதுக்குள்ள கொண்டு வந்து இதுதான் காட்டி கொடுத்துட்டேன்னா அப்புறம் நீங்க வேண்டாம், அவளே எப்படி பண்ணணுமோ பார்த்து பண்ணிடுவா. அதனால அவசியம் இந்த மாதிரியான நன்னாட்களை கொண்டாடணும். பெருமான் மணவாள மாமுனிகளை தன்னுடைய ஆச்சாரியனாக ஏற்றுக்கொண்டு கோவில் ஈடு பெருக்கர், கோவில் ஈடு பிரவர்த்தகர் இப்படிலாம் பல விஷயங்கள் சொல்றார். ரங்கஜித், ஸ்ரீரங்கநாதனுடைய திருவுள்ளத்தையே ஜெயித்த மகாரியன் அப்படின்லாம் சொல்றது உண்டு இந்த மணவாள மாமுனிகள். மணவாள மாமுனிகளுடைய சிஷ்யர்கள் எல்லாம் ரங்கநாதனை ஒரு ஃப்ரெண்டா பார்ப்பானா, நீயும் மாமுனிகளுக்கு சிஷ்யன், நானும் மாமுனிகளுக்கு சிஷ்யன், ரெண்டு பேரும் ஒரே ஆச்சாரியன்ட்டு தானே இருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஒரு நண்பர்கள்ங்கிற ஒரு மனோபாவத்தோடு ரங்கநாதன்ட்ட பேசக்கூடிய ஆட்கள் மணவாள மாமுனிகளுடைய சிஷ்ய பரம்பரையை சேர்ந்தவர்கள், யதீந்திர பிரபணர்கள் அப்படின்னு பேர் அவர்களுக்கு. அப்படி ஒரு நன்னாள். இந்த நாளினுடைய மகத்துவத்தை நாமளும் கேட்டுண்டு அடுத்தடுத்த வருஷங்கள்ல இதை நாம கொண்டாட முயற்சிப்போம். ஆனி மாசம் திருமூல நன்னாள் எல்லாரும் கொண்டாடுவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.